இன்றைய கர்த்தருடைய வார்த்தையின் வெளிப்பாட்டை கவனிக்கலாம். சங்கீதம் எண்பத்தி ஒன்று பத்தாவது வசனத்திலே இரண்டாவது பகுதியை வாசிக்கிறேன். உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன். ஆண்டவர் இங்கு ஒரு சத்தியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். நீங்கள் பறவைகளை பாருங்கள். தாய்ப்பறவை ஆகாரத்தை கொண்டு வரும் பொழுது குழந்தை பறவைகள் அந்த கூட்டுக்குள்ளே இருந்து கொண்டு வாயை ரொம்ப விரிவா திறக்கும். அந்த தாய்ப்பறவை அவைகளுக்கான எல்லா ஆகாரத்தையும் முழுமையாக உள்ளவை. இங்கு ஆண்டவர் சொல்றார், உன் வாயை விரிவாய் திற. தேவன் நன்மைகளை வைத்து கொண்டு நம்மை நிரப்ப அவர் வருகிறார். ஆனால் நாம் அநேக நேரங்களில் எதிர்மறையான வார்த்தையினால சிந்தனையினால நம்முடைய வாயை அடைத்து கொண்டிருக்கிறோம். தேவனை குறித்து நல்ல மனப்பான்மையும் விசுவாசமும் இருக்கும் பொழுது நம்முடைய வாயில துதி, விசுவாச வார்த்தை இருக்கும். வாயை விரிவாய் திற என்பது அவரை நாம் நன்றியோடு துதிப்பதும் அவருடைய நன்மைகளை எதிர்பார்த்து விசுவாச அறிக்கை பேசுவதும் தான் உன் வாயை விரிவாய் திற. இந்த நாள் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில அவர் நன்மையை நிரப்ப விரும்புகிறார். உங்கள் வாயை திறக்க வேண்டும். விசுவாசத்தினாலே விசுவாச வார்த்தைகளை பேசி துதித்து கர்த்தரை ஆராதித்து உங்கள் வாயை விரிவாய் திறக்கும் பொழுது அவர் நிரப்புவார். எதிர்மறையான எண்ணங்கள் வாயை மூட வைக்கிறது. இன்றைக்கு அதையெல்லாம் நீங்க புறந்தள்ளி விட்டு தேவன் எனக்கு நன்மை செய்வார், அவரை நிரப்பார் விசுவாசத்தோடு நல்ல பாடல்களை பாடி விசுவாச வார்த்தைகளை பேசி உங்கள் வாயை திறங்க. உங்கள் வாழ்க்கையில வாழ்க்கையை நன்மையாக நிரப்புவார். அது வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சங்கீதக்காரனுடைய வாழ்க்கை அனுபவம் இது உண்மையா இருக்கும், ஆனால் உங்களுக்கும் அது உண்மையா இருக்கும். ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த நாளிலும் உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன். கர்த்தாவே, இன்னைக்கு என்னென்ன தேவையோடு இருந்தாலும் அனைத்தையும் நிரப்புகிற தேவன் எங்களுக்கு ஆயத்தமா இருக்கிறீர். நாங்கள் உம்முடைய கர்த்தாவே நாமத்தை குறித்து விசுவாசத்தோடு வாய்களை திறக்க உதவி செய்யும். ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதா, ஆமென்.